போலீசர்களையா ஏமாத்திட்டு போறாங்க. சூப்பரா காண்டா பண்ணீங்க. இங்க வந்து பாத்து போறோம். இன்னொரு முறை பண்ணா, 5 அடி தூறுமா, 5 அடி தூறு. தூறு தூறு தூறு. நீங்க என்ன பண்ணாலும் தனியா போறோம். நான் லேவன் தான். uống nước luôn nào, nào, uống nước luôn uống nước luôn uống nước luôn uống ஆமா வீட்டுக்கு பாதிக்க நல்லா கூட்டத்தெல்லாம் தெரியல எங்களுக்கு என்னன்னே தெரியல கைவேஷன் சொல்றேன்